ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். 2025ஆம் வருஷம் கும்பராசிக்கு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் பார்த்துடலாங்க.
என்னால் முடியல, டயர்டாக இருக்கு.
2025ஆம் வருஷம் ஒரு 3 முக்கியமான கிரக பயிற்சிகள் வரப்போகுதுங்க. அந்த கிரக பயிற்சிகளை பொறுத்து தான் 2025ஆம் வருஷத்துக்கான பலன்கள் நடக்கும். முதல்ல நடக்க போகிறது சனி பயிற்சி. 2025 மார்ச் 29ஆம் தேதி நடக்க போகிற சனி பயிற்சியால சனி உங்க கும்ப ராசியை விட்டு விலகி மீன ராசிக்கு போறாருங்க. இதோட கும்பராசிக்கு elarai sani யில ஜென்மச்சனி நிலை முடிய போகுது. அடுத்து சனி ரெண்டாம் வீட்டுல சஞ்சாரம் செய்ய போறதால பாத சனி நிலை தொடங்க போகுதுங்க. ஜென்மச்சனியை விட பாதச்சனி எவ்வளவோ பரவாயில்ல. இந்த பெயர்ச்சியால கும்பராசிக்காரர்களுக்கு இருந்த சகலவிதமான பிரச்சனைகளும் பாதியா குறையும்.
வாங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
மன அழுத்தம் குறையும். வாழ்க்கை மற்றும் எதிர்காலத்தை பற்றிய பயம் விலகும். சோம்பல், அவநம்பிக்கை போன்ற விஷயங்கள் கடந்த 2 வருஷமா உங்களை ஆக்கிரமிச்சிட்டு இருந்தது இல்லைங்களா? அதெல்லாம் இப்ப விலகி தன்னம்பிக்கை அதிகமாகும். தீர்க்க முடியாத பிரச்சனைகள்னு நினைச்சு நீங்க கவலைப்பட்டுட்டு இருந்த விஷயங்கள் எல்லாம் சூரியனை கண்ட பனி போல விலகும். பகையான உறவினர்கள் உங்களை புரிஞ்சுட்டு திரும்ப வருவாங்க. சனி ராசியில இருக்கும்போது அவருடைய பார்வை 7ஆம் வீட்டுல விழுந்துட்டு இருந்துச்சு இல்லைங்களா? அதனால திருமண தடையும் இருந்துச்சு. அந்த திருமண தடையெல்லாம் 2025 மார்ச் மாதத்தோட விலகுதுங்க. வேலை அல்லது தொழில இருந்த மந்தமான சூழ்நிலைகள் விலகி முன்னேற்றம் கிடைக்குங்க. பெரிய கடன்களை தீர்ப்பதற்கு சரியான வழி கிடைக்கும். ஆனா சனி ரெண்டாம் வீட்டுக்கு தான் போறாரு. இன்னும் elarai sani கம்ப்ளீட்டா கும்பராசிக்கு முடியல. ஏழரை சனியோட கடைசி பாகத்துக்கு போறீங்க. ரெண்டுல இருக்கிற சனிய நாக்குல சனி இல்லைன்னா வாக்குல சனின்னு சொல்றோம். பேச்சால பிரச்சனைகள், குடும்ப சண்டைகள் நடக்க வாய்ப்பு இருக்குங்க. தனக்கு வர்ற வாய்ப்பை வாயை கொடுத்து தானே அதுக்கு எடுத்துக்கிற அமைப்பு. தவளை தன் வாயால கெடுன்னு சொல்றாங்கல்ல, அது மாதிரி தான்.
என்ன வாயா உனக்கு? என்ன வாய்? தோல் வாயிடா தெரியல.
இதை புரிஞ்சுக்கிட்டு ஒரு 2 வருஷம் அடக்கி வாசிக்கணும். பணவரவு அப்பப்ப தடைபடும். குடும்பத்துல ஒரு சலசலப்பு இருந்துகிட்டே இருக்குங்க. அதுக்கு காரணம் நீங்களாதான் இருப்பீங்க. சனி பெயர்ச்சிக்கு அடுத்ததா குரு பெயர்ச்சி. 2025 மே 14ஆம் தேதி குரு ரிஷபராசியிலிருந்து பெயர்ச்சி ஆகி மிதுன ராசிக்கு போறாரு. கும்பராசிக்காரர்களான உங்களுக்கு குரு 4ஆம் வீட்டுல இருந்து திரிகோணஸ்தானமான 5ஆம் வீட்டுக்கு போறாரு. ராசிக்கு குரு பார்வை விழப்போகுது. கும்பராசிக்கு குரு பலன் வந்துருச்சுங்க. இந்த டைம்ல எல்லா விதமான சுபகாரியங்களும் செய்யலாம். வீடு வாங்குறது, காது குத்துறது, கல்யாணம் பண்றது, தொழில் தொடங்குறதுன்னு இப்படி எல்லா விதமான சுபகாரியங்களும் செய்யலாங்க. 9, 11ஆம் வீடுகளுக்கு குருவுடைய பார்வை விழுகிறதால தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம், திடீர் அதிர்ஷ்டம், பணவரவு எல்லாம் உண்டு. முக்கியமா குழந்தை வேண்டி காத்திருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். உங்க தன லாபாதிபதி குரு பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் வீட்டுல இருந்து 11ஆம் வீட்டை பார்க்கிறாரு. இதனால உங்க ஜாதகப்படி நல்ல தசைகள் நடந்துட்டு இருந்தா 10 வருஷம் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை ஒரே வருஷத்துல சம்பாதிப்பீங்க.
காசு மேலே காசு வந்து கொட்டுகிற நேரம் இது.
நல்ல அமைப்பு, வாழ்த்துக்கள். குரு பெயர்ச்சிக்கு அடுத்ததாக நடக்க போகிறது ராகு கேது பெயர்ச்சி. 2025ஆம் வருஷம் மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்குங்க. 2024ஆம் வருஷம், அதாவது இப்போ ராகு உங்க ராசிக்கு 2ஆம் வீட்லையும் கேது 8ஆம் வீட்லையும் இருக்காரு. 2025ல நடக்க போற பெயர்ச்சியால ராகு கும்பராசிக்குள்ளேயே வர்றாரு. கேது கும்பராசிக்கு 7ஆம் வீடான சிம்மத்துக்கு போறாருங்க. 2025ல ராசியை விட்டு சனி விலகுறாரு. ஜாலின்னு சந்தோஷமா தானே இருந்தீங்க. இப்ப ராகு ராசிக்குள்ள வரப்போறாரு.
டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
இவர் சனி மாதிரி இல்லைனாலும் கொஞ்சம் கண்ட்ரோலாக தான் இருப்பார். ஏன்னா குரு பார்வை இந்த ராகு மேலே விழுதுங்க. மனம் குறுக்கு வழிகளை தேடும். அதனால சில பிரச்சனையில மாட்டிப்பீங்க. கவனம் தேவை. உடல் நலம் அடிக்கடி பாதிக்கும். முக்கியமாக வைரல் ஃபீவர், கிருமிகளால் வரக்கூடிய சளி தொந்தரவுகள் உடல் நலத்தை கெடுக்கலாம். ஏழாம் இட கேதுவால கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கும் நண்பர்களோட சேர்ந்து தொழில் செய்யறவங்களுக்குள்ள அடிக்கடி சங்கடங்கள் வரலாம். ஏழாம் இட கேது கணவன் மனைவிக்கிடையே ஒருவித இடைவெளியை ஏற்படுத்துவாருங்க. 2025ஆம் வருஷம் நடக்க போற இந்த 3 பயிற்சிகளை வச்சு கும்பராசிக்கு மார்க் போடலாங்க. முதல்ல சனி பயிற்சி 30க்கு 15 மார்க். இரண்டாவதா குரு பயிற்சி 30க்கு 28 மார்க். மூன்றாவதா ராகு கேது பயிற்சி 30க்கு 13 மார்க். நான்காவதா சூரியன் செவ்வாய் முதலான மற்ற கிரகங்களுடைய பயிற்சி அப்புறம் நிலைகளை வச்சு 10 மார்க்குக்கு 7 மார்க். ஆக மொத்தம் 2025ஆம் வருஷம் கும்பராசிக்காரர்களுக்கு 100 மார்க்குக்கு 63 மார்க். கும்பராசிக்காரர்களான உங்களுக்கு உங்க சொந்த ஜாதகப்படி யோகமான திசைகள், அதாவது லக்னத்துக்கு 1, 5, 9ஆம் வீட்டுக்குரியவர்களுடைய திசை நடந்துட்டு இருந்தாலோ இல்லை ராஜயோகாதிபதி திசை நடந்துட்டு இருந்தாலோ கெடுபலன்கள் குறைவாக இருக்கும், நன்மைகள் அதிகமாக இருக்கும். இதுவே லக்னத்துக்கு 6, 8, 12ஆம் வீட்டுக்குரியவர்களுடைய திசை நடந்தாலோ இல்லை பாதகாதிபதி திசை நடந்தாலோ இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைங்க. 2025ஆம் வருஷம் கும்பராசிக்காரர்கள் கால பைரவரை வழிபடுவதும் காளி அல்லது துர்க்கையை வழிபாடு செய்வதும் சிறப்பை தரும். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய கும்பராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.